ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் நித்யா. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். நானுமே ரொம்பவே நல்லா இருக்கேன். இன்றைக்கி நம்ம வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சிவகங்கை மாவட்டத்தில் மேலூரில் மில்கேட் அப்படிங்கிற இடத்துல ஒரு சிங்கம்மாள் கோவில் இருக்குன்னு சொல்கிறாங்க. பட் அந்த பெண் ஒரு பேய் மாதிரி எல்லாரையுமே ரொம்ப கஷ்டப்படுத்தியிருக்கு. அதுக்கப்புறம் தான் சாந்த ரூபத்துக்கு வந்து தெய்வமாயிருக்கு.
சிங்கம்மாள் அப்படிங்கிற பெண்மணி வந்து தெய்வமாக அப்போ இருந்தே வர கிடையாது. நம்மளை மாதிரி ஒரு மனுஷ ஜென்மம் எடுத்து அந்த புள்ள ஒரு 14 வயசும் வந்து பூப்படைஞ்சதுக்கப்புறம் அதோட வாழ்க்கையில் நடந்த ஒரு திருப்பத்தினால அது இறந்தும் போச்சு. இறந்ததற்கு பின்பு அது அங்கே உள்ள ஒருத்தருக்கு காட்சி கொடுத்து அந்த இடத்துலையே தெய்வமாக வந்ததாக சொல்லப்படுது.
சிங்கம்மாளோட அம்மா பேர் பெரியாயி. பெரியாயிக்கு வந்து 2 ஆம்பளை பசங்க இருக்காங்க. இந்த 2 ஆம்பளை பசங்க பிறந்ததுக்கப்புறம் பெரியாயி கருத்தரிக்கவே இல்லை. ரொம்ப வருஷ காலமாயிடுச்சு, கிட்டத்தட்ட 7 வருஷம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் பாண்டி முனீஸ்வரன் கோயிலுக்கு போயிட்டு பெரியாயி வேண்டியிருக்காங்க. இங்கே பாரியா சாமி, எங்கள் குலத்தில் வந்து, அதாவது எங்கள் இனத்தில் வந்து பொம்பளை புள்ள பிறந்தாதான் மதிப்பு மரியாதையும் உண்டு. ஆனால் நான் ரெண்டுமே ஆம்பளை பிள்ளையாக பெற்று வச்சுருக்கேன், எனக்கு ஒரு பொம்பளை புள்ள வேணும் சாமி அப்படின்னு சொல்லி வேண்டியிருக்காங்க. வேண்டுதலில் வந்து ஒரு விஷயமும் சொல்லியிருக்காங்க. நம்ம எல்லாம் ஒரு பானையில் தான் பொங்கல் வைப்போம். ஆனால் பெரியாயி நான் 7 பானையில் பொங்கல் வைக்கிறேன், 7 பானை பாலும் பொங்கி வர்ற மாதிரி நான் பொங்கல் வைக்கிறேன், எனக்கு வந்து பொம்பளை பிள்ளைய கொடு, வரமாக கொடு அப்படின்னு மடிப்பிச்சு கேட்டுட்டு வீட்டுக்கு போகிறாங்க. வீடு இல்லை, அதாவது குடில் போட்டிருக்காங்களே அந்த இடத்துக்கு போகிறாங்க. போனதுக்கப்புறம் அந்த மாதமே பெரியாயி வந்து கருத்தரிக்கிறாங்க. அந்த கருத்தரிச்சதில் ஒரு பெண் குழந்தையும் பிறக்குது. அந்த குழந்தைக்கு சிங்கம்மாள்னு பேர் வைக்கிறாங்க. ரொம்ப செல்லமாகவும் வளர்க்குறாங்க. எதாக இருந்தாலும் அந்த குழந்தைக்கு தான் ஃபஸ்ட்டு அது கொடுக்குறாங்க, அதுக்கப்புறம் தான் அடுத்தவங்களுக்கு அப்படின்னு பெரியாயி ரொம்ப செல்லமாக அந்த பிள்ளைய வளர்க்குறாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே அந்த பிள்ளை பூப்படையுது, அதாவது ஏஜ் அட்டன் பண்ணுது. அப்போது வீட்டை விட்டு வெளியே தாம வச்சுருக்காங்க பெரியாயி. அந்த குடிலில் இருக்கிற அந்த இனத்தார் வகையில் சிங்கம்மாள் தான் ரொம்ப அழகாக இருக்கிற ஒரு பொண்ணாக சொல்லப்படுது. அந்த புள்ள என்ன பண்ணுது அப்படின்னா, ஒரு நாள் மதுரையில் வந்து திருவிழா நடந்துட்டு இருந்திருக்கு. திருவிழாவுக்கு வந்து அந்த குடிலில் இருக்கிற எல்லாரும் கிளம்பி போகிறாங்க. அப்போ பெரியாயிக்கு உடல்நிலை சரியில்லாத காரணத்தினால பெரியாயி நான் போகலை, நீ போயிட்டு வரியா சிங்கம்மா அப்படின்னு கேட்குறாங்க. ம் போகிறேம்மா அப்படின்னு இந்த சிங்கம்மாள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அவங்களோட அண்ணனோட மனைவிகள் 2 பேர் இருக்காங்க, அவங்க கூட சேர்ந்து கிளம்பி போகிறாங்க அந்த ஊர் திருவிழாவுக்கு. போயிட்டு அங்கே ஊசி மணி பாசி இதெல்லாம் விற்றுட்டு சாப்பிட்டுட்டு சாப்பாடு கொஞ்சம் வாங்கிட்டு ஒரு பகுதியை நோக்கி வந்துட்டுருக்காங்க. அந்த காலகட்டத்தில் வந்து வண்டி வாசிகள் எதுவும் கிடையாது, நடந்து தான் வரணும். அதுவும் பெரும்பாலும் காட்டுப்பகுதியில் தான் நடந்து வரணும். அப்போ நடந்து வந்துட்டு இருக்கும்போது சிங்கம்மாள் காலில் முள் தைச்சிருது. முன்னாடி போயிட்டு இருந்த அண்ணிமாருக்கு 2 பேருமே நிற்கலை. அப்போ சிங்கம்மாள் கூப்பிட்றா, அண்ணி நில்லுங்க, அதாவது மதனி நில்லுங்க, என் காலில் முள்ளு குத்திருச்சு நில்லுங்க அப்படின்னு சொல்லி முள்ளை எடுத்துகிட்டு பார்க்குற அவங்க 2 பேரையுமே காணோம்.
ஏன்னா அந்த இடத்துல இருந்து அவங்க போயிட்டாங்க. ஏன்னா அவங்க ஏற்கனவே சிங்கம்மாள் மேலே வந்து ஒரு மாதிரி கோவமாக இருக்காங்க. ஏன்னா சிங்கம்மாளோட அண்ணன்மார்கள் வந்து எதாக இருந்தாலும் சிங்கம்மாளுக்கு தான் ஃபஸ்ட்டு முன்னுரிமை கொடுக்கறதுனால, அதை விட தன்னை விட அழகாக இருக்கா சிங்கம்மாள் அப்படின்ற அந்த அண்ணிமார்கள் ரெண்டு பேருமே பொறாமப்பட்டுட்டு இருந்திருக்கிறாங்க. அதனால் சிங்கம்மாளை வந்து பழி வாங்கணும் அப்படின்ற நோக்கத்தினால சிங்கம்மாளை வந்து அந்த இடத்துல விட்டுட்டு போயிடுறாங்க. சிங்கம்மா முதல் முறையாக தனியாக வந்திருக்கா. இதுக்கு முன்னே அவள் வந்து ஊசி பாசி வைக்க போகிறா அப்படின்னா பெரியாயி கூட தான் போவாள். தனியாக எங்கும் அவள் போனது கிடையாது. அப்போ இவங்க தனியாக விட்டுட்டு போயிட்டாங்க அந்த காட்டுப்பகுதியில். அப்போ சிங்கம்மாள் நிமிர்ந்து பார்க்கும்போது இவங்களை காணோன்னே ஒரு செகண்ட் திகச்சு போயிட்டா. அப்போ கூப்பிடுறா, மதனே மதனே இருக்கீங்களா இருக்கீங்களா அப்படின்னு. அப்போ ஒரு 3 ஆண் நபர்கள் வந்து அந்த இடத்துல நிற்கிறாங்க. அப்போ சிங்கம்மாள் கேட்குறா, சாமி எங்கள் மதனி போனதை பார்த்தீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அவங்க ஆமாம் போனாங்க, இந்த சைடு தான் போனாங்க, இங்கே ஒரு திருவிழா நடக்குது, அங்கே சாப்பாடு வாங்கணும்னு சொல்லி பேசிகிட்டே போயிட்டு இருந்தாங்க, எங்களுக்கு வழி தெரியும், வா நாங்களும் கூட்டிகிட்டு போகிறோம் உன்னை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே சிங்கம்மாள் வந்து அவங்க தெரிஞ்சவங்க தான், ஏன்னா உள்ளூரில் தானே அவங்க குடில் போட்டிருக்காங்க, அந்த பகுதியில் உள்ள அந்த 3 நபர் தான் அப்படின்றனால சிங்கம்மாள் தைரியமாக சரிங்க சாமி நீங்கள் நடங்க வழிகாட்டுங்க அப்படின்னு சொல்லுது. நீ பயந்துருவ சிங்கம்மா, நீ நடுவில் வா, நாங்கள் 2 பேர் முன்னாடி போகிறோம், நீ நடுவில் வா, அதுக்கப்புறம் ஒருத்தன் வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு 3 பேர் 4 பேர் நடந்து போயிட்டுருக்காங்க. லாஸ்ட்டாக நாலாவதாக வர ஒரு பையன் என்ன பண்ணுறான்னா சிங்கம்மாளோட முதுகில் ஓங்கி எத்துறான். சிங்கம்மாள் போய் முன்னாடி போகிறவன் மேலே மோதி கீழே விழுகிறாங்க. என்ன சாமி அப்படின்னு சொல்லி கேட்குறதுக்குள்ளே கட்டை எடுத்து ஒருத்தன் அடிச்சிட்டான். அப்போ சிங்கம்மாள் வந்து ஏன் இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கக்கூட விடாத அளவுக்கு அடித்து அவங்கள துன்புறுத்தியிருக்காங்க. அவங்களோட துணிகளெல்லாம் உருகி இருக்கிறாங்க. சிங்கம்மாள் எப்படி அந்த இடத்துல இருந்து அவங்க முகத்தில் மண்ணள்ளி எறிஞ்சிட்டு அங்கேருந்து தப்பிச்சு வந்துட்டாங்க. வந்தால் தன்னோட குடிலுக்கு வர்றதுக்கு நைட்டு 9 மணி ஆயிடுச்சு. ஆனால் சிங்கம்மாளோட இனத்தார் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, 6 மணிக்கு மேலே பெண், அதாவது பொண்ணுங்க யாரும் 6 மணிக்கு மேலே வெளியில் இருந்துட்டு ஒரு நாள் நைட்டு வெளியில் தங்கிட்டாவோ அல்லது லேட்டாக வந்துட்டாவோ அவங்கள வந்து இந்த இனத்தோடு சேர்க்க மாட்டோம், அவங்கள ஒதுக்கி வச்சுருவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் சிங்கம்மாள் வந்து அந்த ட்ரெஸ் எல்லாம் ஒரு மாதிரி அலங்கோலமாக போகிறாங்க. அதாவது சாரீ அது தாவணிலாம் பிடிச்சி இழுத்துட்டாங்க, ப்ளவுஸ்லாம் கிழிச்சிட்டாங்க, தலையெல்லாம் தலைவிரி கோலமாக இருக்குது. சிங்கம்மாள் ரத்த காயங்களோடு போய் நிற்கவும் அவங்க அண்ணன்மார்கள் என்ன நினச்சிட்டாங்க அப்படின்னா, தங்கச்சி வந்து ஏதோ ஒன்று தப்பில் மாட்டி இருந்திருக்கா, அவள் வந்து தன்னோட கற்பை இழந்துட்டா அப்படின்னு சொல்லி அவங்களா முடிவு பண்ணிக்கிறாங்க. சிங்கம்மாளை வந்து எதுவுமே சொல்ல விட மாட்றாங்க, பேசவும் விட மாட்றாங்க. அந்த இனத்தாரில் அது யார் நாட்டாமை, அந்த இனத்தாரில் வந்து ஒரு பெரியவர் இருக்கார். அவரை கூப்பிட்டு கேட்குறாங்க, இந்த மாதிரி சிங்கம்மா வர்றதுக்கு டைம் ஆகிடுச்சு, ஆனால் அவள் ட்ரெஸ் எல்லாம் அப்படி இருக்குது, நம்ம குளத்தில் என்ன பண்ணுவோமோ அதை பண்ணிடலாம் அப்படின்றாங்க. உடனே பெரியாயை கூப்பிட்டு கிசு கிசுன்னு பேசுகிறாங்க. பெரியாயி என்ன சொல்கிறாங்கன்னா, சிங்கம்மா வாடா தங்கம், குளிச்சுட்டு வாடா அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போய் அவளுக்கு வந்து தலையில் தண்ணி ஊற்றி உடல் முழுக்க நனைச்சி ட்ரெஸ் எல்லாம் மாற்றி விட்டு அவளுக்கு பிடிச்ச அந்த ஊசிமணி பாசி இதெல்லாம் கழுத்தில் போட்டு விட்டு, கை நிறைய வளையல் போட்டு விட்டு, தலை நிறைய மல்லிப்பூ வச்சு விட்டு, மஞ்சள் தேய்ச்சி குளிக்க வச்சு, காலில் கொலுசு போட்டு விட்டு, சாப்பாடு நல்லா கறி சாப்பாடு சமைச்சு சிங்கம்மாளுக்கு கொடுத்துட்டு தன்னோட மடியில் பெரியாயி படுக்க வச்சுருக்காங்க சிங்கம்மாளை. படுக்க வச்ச செகண்டில் தெரியாது தன்னோட தாய் மடியிலேயே தனக்கு நிகர்த்தியான ஒரு கொடூரமான சாவு வரப்போகுது அப்படின்னு சிங்கம்மாளுக்கு தெரியாது. சிங்கம்மாள் கண்ணசந்து தூங்குற நேரத்தில் சிங்கம்மாள் தலையில் ஏதோ ஒன்று டமால்னு அடிக்குது. சிங்கம்மாளோட மூளையே கலங்கி போகிற அளவுக்கு அந்த வலி எடுக்குது. சிங்கம்மாளுக்கு ரத்த வெள்ளமாக இருக்குது தன்னோட தலையில். தலையில் கையை அப்படி தொட்டு பார்க்குற அவ்வளோ ரத்தம் போகுது. யார் அடித்தாங்க அப்படின்னு நிமிர்ந்து பார்க்குறா, தன்னோட அண்ணன் ரெண்டு பேருமே அங்கே நிற்கிறாங்க. அவங்கள பார்த்துட்டு தன்னோட மடியில் படுக்க வச்ச பெரியாயி முகத்தையும் பார்க்குறாங்க. பார்க்கும்போது பெரியாயி ஓன்னு அழுக, என் பிள்ளையோட மரணம் இப்படியா வரணும், என் புள்ள என்ன பாவம் பண்ணுச்சோ, இப்படி பாதியில் இந்த மாதிரி உயிரை இழந்து போக போகுது அப்படின்னு பெரியாயி தலையில் அடிச்சுட்டு அழுகுறாங்க. திரும்பவும் அந்த அண்ணன்மார்கள் என்ன பண்ணுறாங்கன்னா யோசிக்க கூட விடாமல் சிங்கம்மாளை அடி அடின்னு அடிக்கிறாங்க, தலையிலே அடிக்கிறாங்க. ரத்த வெள்ளமாயிருச்சு அந்த இடமே. உடனே சிங்கம்மாளை முடியை பிடிச்சி தர தரன்னு இழுத்துட்டு போகிறாங்க. இழுத்துட்டு போய் அந்த இடத்துல ஒரு பகுதியில், காட்டு பகுதியில் ஒரு இடத்துல குழி தோண்டி, அதாவது நம்ம வந்து 6 அடி குழி 3 அகலத்தில் இது பண்ணுவோம். அவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா சிங்கம்மாளை நிற்க வச்சு தான் புதைச்சிருக்காங்க. அவங்க இதில் வந்து வட்டமாக குழி நோண்டி அதில் தான் அவங்கள புதைக்கணுமா. அந்த இனத்தார் அப்படி தான் பண்ணுவாங்களாம். அப்போ சிங்கம்மாளை உட்கார வச்சு அந்த குழியில் புதைச்சிட்டாங்க. கட்டவிரல் ரெண்டும், அதாவது கைகளில் இருக்கிற கட்டவிரல்கள் இரண்டுமே மேலே பார்த்த மாதிரியும் அவளோட முடியும் கொஞ்சம் மேலே இருக்கிற மாதிரியும் புதைச்சிட்டாங்க. அவசரத்தில் இருட்டு பகுதியில் எதுவும் தெரியாதனால சிங்கம்மாளை வந்து தன்னோட சைடில் இருக்க நியாயத்தை சொல்லக்கூட விடாமல் அவளை அவங்க அண்ணன்மார்கள் இப்படி போட்டு அடித்து கொடுமைப்படுத்திட்டாங்க. பெரியாயி அந்த இடத்துல வாயே திறக்க முடியல. ஏன்னா தன்னோட இனத்தில் எந்த பெண்மணியும் இவ்வளோ லேட்டாக வந்தது கிடையாது. சிங்கம்மாளை அங்கே புதைச்சி வச்சுட்டு நைட்டோட நைட்டாக மதுரையில் அவங்களோட குடில்களை காலி பண்ணி பெரியாயி குடும்பத்தார் வந்து கிளம்பி போயிடுறாங்க. மறுநாள் காலையில் அந்த இடத்துக்கு ஆடு மேய்க்கிறதுக்காக ஒரு வயசானவர் என்ன பண்ணுறாருன்னா அந்த பகுதியில் நடந்து போயிட்டுருக்காரு. அப்போ மூச்சு விடுற சவுண்டு கேட்குது, முனங்கள் சவுண்டு கேட்குது, மண்ணுக்குள்ளார இருந்து கேட்குது அந்த சத்தம். அப்போ அந்த கை கட்டவிரல் ரெண்டுமே அந்த தாத்தா நடந்து போகும்போது காலில் மோதிருச்சு. என்ன இந்த இடத்துல தான் சத்தம் கேட்குது அப்படின்னு லைட்டாக கையை வச்சு அந்த ஒரு மண்கள்லாம் அந்த பக்கம் தள்ளி விட்டுட்டு பார்த்துருக்காரு. பார்த்தா ரெண்டுமே கை தெரிஞ்சிருக்கு. அப்புறம் கொஞ்சம் தள்ளி ஏதோ கருப்பாக தெரியுது அப்படின்னு இழுத்து பார்த்தா நல்ல நீளமான முடி இருந்திருக்கு. உடனே ஏதோ ஒரு பெண்மணியை தான் இப்படி அடித்து போட்டாங்க போல் அப்படின்னு அந்த தாத்தா என்ன பண்ணியிருக்காருன்னா, அவர் ஒரு ஆளே அந்த இடத்துல தோண்டி பார்த்துருக்காரு. அந்த பிள்ளைய மேலே இழுத்து போட்டிருக்காரு. பார்த்தா அந்த பிள்ளை தண்ணி தண்ணி அப்படின்னு சொல்லியிருக்கு சிங்கம்மாள். அந்த இடத்துல உடனே அவர் ஆடு மேய்க்க வந்தவர் தான் தண்ணி வச்சுருந்துருக்காரு, தண்ணி கொடுத்துருக்காரு. சிங்கம்மாள் தண்ணியும் குடிச்சிருக்காங்க. குடிச்சதுக்கப்புறம் சிங்கம்மாள் அங்கேயே இறந்து போயிட்டாங்க.
உடனே இவர் என்ன பண்ணுறாருன்னா, ஐயோ இந்த பழி நம்ம மேலே வந்துடும் அப்படின்னு அந்த இடத்துல சிங்கம்மாளை திரும்ப அந்த குழியில் போட்டு மூடிட்டு கல் எடுத்து அவங்க தலை மேலே வச்சுட்டு போயிட்டாங்க. அதாவது நிற்க வச்சு தானே அவங்கள புதைச்சிருக்கிறாங்க. அதாவது எப்படி சொல்கிறது, நம்மளை வந்து படுக்க வச்சுருப்பாங்க, படுக்க வச்சு மேலே மண் மூடிடுவாங்க. வட்டமாக குழி எடுத்து அதில் உட்கார வச்சு தான் புதைக்குவாங்க. ஸோ இவர் என்ன பண்ணிட்டாரு அப்படின்னா, டக்குன்னு அந்த பிள்ளைய அதில் அந்த வட்டக்குழியில் போட்டு மண்ணை மூடிடுறாரு. மேலே ஒரு வெயிட்டான கல்லையும் தூக்கி வச்சிடுறாரு. அந்த புள்ள அங்கேயே அந்த இடத்துல மீண்டும் அந்த சமாதிக்குள்ளே போயிடுச்சு. இதுக்கு முன்னே வந்து அரைகுறை உயிரோடு புதைச்சிருந்தாங்க. பட் இப்போ இந்த தாத்தா மடியிலே உயிர் போனனால இந்த தாத்தா உயிர் போயிடுச்சுன்னு கன்ஃபார்ம் பண்ணிட்டு அங்கேயே புதைச்சிட்டு கல்லை தூக்கி மேலே வச்சுட்டு வீட்டுக்கு வந்துட்டார். அன்றைய நாள் இரவே அந்த தாத்தாவோட கனவுல போயிட்டு சிங்கம்மாள் வந்து வெளிப்படுத்தியிருக்காங்க. இங்கே பாருங்க ஐயா, இந்த மாதிரி எனக்கு கொடூரம் நடந்துருச்சு, ஆனால் என்னோடய கற்பும் பறி போகலை, என் மேலே துளியும் தப்பு இல்லை, இருந்தாலும் என் குடும்பத்தார் வந்து என்னை என்ன நடந்ததுன்னு கூட கேட்காம என்னை இந்த நிலைமைக்கு ஆளாக்கிட்டாங்க, நான் ஆக்ரோஷமாக இருக்கேன், நீ வந்து என்னை கையெடுத்து தெய்வமாக வணங்கின அப்படின்னா உன்னோட ஜென்ரேஷனை வந்து நான் நல்லபடியாக பாதுகாத்து கொடுப்பேன், இளம்பெண்களுக்கு வந்து எந்த துன்புறுத்தலும் எவனாலையும் எந்த ஒரு கெட்டதும் நடக்காத அளவுக்கு நான் பாதுகாக்கிறேன் அப்படின்னு சொல்லி சிங்கம்மாள் கனவுல சொல்கிறாங்க. மறுநாள் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அதே பகுதிக்கு ஆடு மேய்க்க வராரு. வரும்போது அந்த இடத்துல மறுபடியும் சவுண்டு கேட்குது, சலசலன்னு ஒரு மாதிரி கொலுசு சத்தம் கேட்குது. இவர் பயத்தில் போயிடுறாரு. ஆனால் அந்த பகுதி பக்கம் ஆடு மேய்க்கிறதுக்கோ மாடு மேய்க்கிறதுக்கோ பொண்ணுங்க யாருன்னா போனாங்க அப்படின்னா சிங்கம்மாள் அவங்களோட உடம்புல இறங்கி ஆக்ரோஷமாக பேசினாங்க ஃபஸ்ட்டு. அதாவது முன்னாடி காலகட்டத்தில் அவங்க இறந்து ஒரு 10 வருஷத்துக்கிட்ட அவங்க ஆக்ரோஷமாக தான் இருந்தாங்கன்னு சொல்லப்படுது. அந்த இடத்துல அவங்க யார் மேலே இறங்கினாலும் ரொம்ப கொடூரமாக பேசுவாங்களாம். என்னை கொன்னவனை நான் சும்மா விட மாட்டேன், அழிக்காமல் விட மாட்டேன், அந்த மாதிரி பேசுவாங்களாம். ஒரு கட்டத்துக்கு மேலே தான் தெரிய வந்திருக்கு, அவங்க தெய்வமாக அந்த இடத்துல கன்னி தெய்வமாக அந்த இடத்துல வழிபடலாம், அந்த அளவுக்கு அவங்களுக்கு சக்தி இருக்குது அப்படின்னு அவங்கள அந்த இடத்துல வழிபட ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே ஒருத்தர் மேலே சாமி இறங்கி சிங்கம்மாள் சொன்ன வார்த்தை என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா, என்னோட இனத்தார் வந்து என்ன என்ன ஏது அப்படின்னு கேட்காமலே இந்த மாதிரி பலியாக்கிட்டாங்க. ஸோ அவங்கள ஒரு லாரியில் அடிபட்டு அந்த இனமே அழிஞ்சு போகிற மாதிரி லாரியில் அடிபட்டு பெரியாயி குடும்பமே இறந்து போயிடுச்சு அப்படின்னு சிங்கம்மாள் சொல்லி சிரிச்சிருந்துருக்காங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே சிங்கம்மாளை வந்து இந்த நிலைமைக்கு ஆளாக்குன அந்த 3 பசங்களையும் சிங்கம்மாள் வந்து 2 பேரை வந்து பட்ட சாராயம் குடித்து இறந்து போயிட்டதாகவும் சொல்லப்படுது. இன்னொருத்தர் வந்து தற்கொலை பண்ணி செத்து போயிட்டதாகவும் சொல்லப்படுது. அந்த ஆடு மேய்க்கிறவர் வந்து சிங்கம்மாள் புதைச்ச இடத்துல ஒரு கல் தூக்கி அவங்க தலை மேலே வச்சார்ல, அந்த கல் வந்து இப்போ ரொம்ப பெரிய கல்லாக வளர்ந்துருக்குன்னு சொல்கிறாங்க. அந்த கோவிலுக்கு நீங்கள் விசிட் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக அவங்களோட ப்ரெசன்ஸ் உங்களுக்கு நல்லபடியாகவே கிடைக்கும், அதிகமாகவே கிடைக்கும்.
இந்த பதிவு வந்து நான் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் உங்களுக்கு ஸ்டோரியாக சொல்லியிருக்கேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கமெண்ட் பாக்ஸில் வந்து நீங்கள் என்ன கமெண்ட் கொடுக்குறீங்களோ அதுக்கு நான் ரிப்ளைவும் பண்ணுவேன். ஓகே கைஸ், இதோட நான் முடிச்சுக்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு பதிவில் நான் வந்து உங்களை சந்திக்கிறேன். அதுவரையும் நான் உங்கள் Nithya. Tata, bye bye, take care.